அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அமாவாசையை பற்றிய ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியணும். இப்போ எல்லாரும் அமாவாசை வருது, இன்றைக்கி அமாவாசை அப்படின்னு மட்டும்தான் நினச்சிட்டு எல்லோரும் இருக்கீங்க. அமாவாசையால் பாதிக்கக்கூடிய லக்கணங்கள்னு ஒன்று இருக்குது. ஆமாம், அது வந்து அமாவாசையால் எந்தெந்த லக்கணங்கள் நமக்கு பாதிக்கும் அப்படின்னு தெரியணும். சும்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அமாவாசை என்பது என்ன சொன்னோன்னா, சூரியனும் சந்திரனும் வந்து என்ன சொன்னால் ஒரே நேர்கோட்டில் இணையக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து நிறையா ரகசியங்கள் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ இது லக்கண ரீதியாக நம்மளை யா எந்த ரூபத்தில் பாதிக்கும் அப்படின்னா இது கண்டிப்பாக பாதிக்கும். இதை நம்ம கவனத்திலே இருக்கணும். இப்போ மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும், அந்த மேச லக்கணத்தில் போய் யார் பிறந்தாலும் ரெண்டாவது ராசி, ஆறாவது ராசி, பத்தாவது ராசி கண்டிப்பாக பாதிக்கும். ஒன்று, ரெண்டாவது ராசி என்பது என்னது? தனம், தன குடும்பம். ஆறாவது ராசி என்பது நோய், கடன், பிணி. பத்தாம் இடம் என்பது என்ன சொல்? தொழில். இதில் பிரச்சனை வந்து இந்த அமாவாசை என்பதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, அவர் ஒரு கட்டத்துக்குள்ளே வருவதற்குமே சதுர்த்தசி திதி, சதுர்த்தசி ஆரம்பத்திலேருந்து நெருக்கமாக வந்துடுவார். சதுர்த்தசிக்கு அடுத்து வந்து என்ன சொன்னா அமாவாசை, அதற்கடுத்து பாட்டுமே. இந்த மூணு நாள் ஒரு மனிதனுக்கு ஒரு நெருக்கடியான கஷ்டம் வரும். அப்போ மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்திற்கு இந்த ரெண்டு ஆறு பத்து இடங்கள் பாதிக்கும். செக் பண்ணி பார்த்துடுங்க. அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்திற்கு, இப்போ ரிஷப லக்கணத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருக்கிறார் அப்படின்னால் அவருக்கு லக்கணமே பாதிக்கும், அஞ்சாம் இடம் பாதிக்கும், ஒன்பதாம் இடம் பாதிக்கும். இந்த காலங்களில் இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார், தனக்கே உடம்பு சரியில்லாமல் போயிடும், தனக்கே உடம்பு சரியில்லாமல் போயிடும். அல்லது குழந்தைகள் அல்லது உங்கள் தகப்பனார் அந்த நேரத்தில் நோய்வாய்ப்பட்டார் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு லம்சமான ஒரு இழப்பீடு உண்டு. இதில் கவனம். இது ரிஷப லக்கணம். மிதுன லக்கணத்திற்கு, இந்த மிதுன லக்கணத்திற்கு வந்து பிறந்தவங்களுக்கு என்ன பாதிக்கும் அப்படின்னா வந்து நாலாம் இடமும் எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பாதிக்கும். இந்த நாலாம் இடம் என்பது நம்மளுடைய சுகஸ்தானம், வண்டி வாகனம். எட்டாம் இடம் என்பது நோய், பன்னெண்டாம் இடம் என்பது விரயம். இந்த காலத்தில் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா வந்து உடல் உறவை தவிர்த்து விடுங்கள்.
ஏன்னா அங்கே என்ன வந்திருக்கு? நாலாம் இடம் இடம் சுகம், சுகத்தால் ஒரு நோய், நோயால் படுக்க. நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒரு ஆபத்தானது. இதை நம்ம வந்து இந்த காமலக்கணத்தில் போய் பிறந்துட்டோம். மிதுனம் என்பது காமலக்கணம். அந்த மிதுனம் என்பது காமலக்கணமாக இருக்கிற காரணத்தினால அமாவாசை காலங்களில் சதுர்த்தசி திதி, அமாவாசை, பாட்டுமை என்று சொல்லக்கூடிய பிரதமை திதி மூணு நாள் மனைவியுடன் சேரக்கூடாது. சேர்ந்தால் உன் உடலில் இருக்கிற உயிர் சத்தை அப்படியே உறிஞ்சி தின்றும். தின்னுட்டு பிறகு என்ன சொன்னான்னா நம்ம கஷ்டப்படணும். அதனால் காமலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மாசத்தில் மூணு நாள் நீங்கள் கட்டிலை தனியாக படுங்க, அவ்வளோதான். இது ஆணுக்கும் சரிதான், பெண்ணுக்கும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான். அதற்கடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மூணு ஏழு பதினொன்று, மூணு ஏழு பன் பதினொன்று என்பது மூணாம் இடம் என்பது சிந்தனை, உடன்பிறப்பு, புகழ், கீர்த்தி. ஏழாம் இடம் என்பது மனைவி, ப பதினோராம் இடம் என்பது லாபம், மூத்த சகோதரன். இதில் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா கல்யாண மாணவனுக்கு பொண்டாட்டியால் பிரச்சனை இருக்கும். ஏழாம் பாவம் பிரச்சனை வந்துடும். சில பேர் மூணாம் பாவத்தை பற்றி உடன்பிறப்புகளை எங்கேயே இருப்பாங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் வந்து அன்னைக்கு காரிய வெற்றியை வந்து தடை பண்ணிடும் இந்த அமாவாசை. இந்த மூணு நாட்கள் சதுர்த்தசி, அமாவாசை, பாட்டுமை, இந்த மூணு நாட்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னால் செக் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க, இனிமே செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதில் ஒரு அடி இருக்கும். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ரெண்டு ஆறு பத்து பாதிக்கும். ஏன்னா நெருப்பு லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அந்த ரெண்டு ஆறு பத்து என்பது ரெண்டாம் இடம் என்பது தன குடும்பமும், ஆறாம் இடம் என்பது தொழில். வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிறவங்க ஆறாம் இடம் என்பது வேலை, அதாவது வேலைக்கு நீங்கள் இன்னொருத்தர் போய் அடிமையாக பார்க்குறது ஆறாம் இடம். பத்தாம் இடம் என்பது உங்களுடைய சொந்த தொழில். இதில் கண்டிப்பாக ஒரு பாதிப்பு உண்டு, அதில் கவனம். அதற்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி என்று சொல்லக்கூடிய லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது அன்னைக்கு உங்களையும் தற்காத்துக்கணும், உங்கள் பிள்ளையவும் தற்காத்துக்கணும். உங்கள் தகப்பனார் இருந்தால் உங்களுடைய பாக்கியத்தை வந்து நீங்கள் கவனமாக செயல்படுத்தணும். இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நாலு எட்டு பன்னிரெண்டு பாதிக்கும். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிடுவோம். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். அப்போ இதை ஏன் இந்த வீடியோவை இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்து நான் அமாவாசை இருக்கும்போது போடுறேன்னா, இதனால் எனக்கு ஒரு பாதிப்பு வந்தது.
இதனால் எனக்கு ஒரு பாதிப்பு வந்தது. அந்த பாதிப்பு வரும்போது ஏன் வந்தது, ஏன் நமக்கு இப்படி வந்து வந்தது? நான் அமாவாசை காலங்களில் எல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா பயங்கரமான டென்ஷன் ஆகி உடல்நிலை கோளாறுகளை வந்து சந்தித்திருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, சரி அமாவாசை என்பது என்ன சொன்னேன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிற ஒரு காலம், அதனால் வந்து எல்லா மனுஷனுக்கும் டிப்ரெஷன் மைண்டு வரும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்தாக இருந்தாலும் நமக்கு எந்த இடம் பாதிக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நாலு எட்டு பன்னிரெண்டில் பாதிப்பு இருக்குது. எதுக்கு? துலாத்து. விருச்சிக லக்கணத்திற்கு மூணு ஏழு பதினொன்று பாதிக்கும். அந்த ஜலலக்கணமாக இருக்கிற காரணத்தினால அந்த மூணு ஏழு பதினொன்று, மூணாம் இடம் என்பது இளைய சகோதரம் புகழ் கீர்த்தி, ஏழாம் இடம் என்பது மனைவி, பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். இதில் பாதிப்புண்டு. இந்த காலத்தை கவனமாக நீங்கள் இருக்கணும் அந்த மூன்று நாள். தனுசு லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் ஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. ரெண்டாம் இடம் என்பது பணம், பணத்துக்கு வந்து டைட்னஸ் அந்த மூணு நாளில் வந்துடும். அதற்கு அடுத்து மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அங்கே ஒன்று அஞ்சு ஒம்பது பாதிக்கும். ஒன்று என்பது நாம், ஒன்று என்பது நாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கடுத்து என்ன சொன்னால் அஞ்சு என்பது என்ன சொன்னா புத்திரர், ஒம்பது என்பது தகப்பன். இந்த மூணு பேரில் வந்து என்ன சொன்னால் ஒருத்தர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பாதிக்கப்படுவார்கள். இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா கடைசியில் அதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து கும்பலக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் ரெண்டு ஆறு பத்து பாதிக்கும். இந்த கும்பலக்கணத்தில் வந்து பா ரெண்டு ஆறு பத்து ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொ சொல்லி வரும்போது கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாரி கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு எட்டு பன்னிரெண்டு பாதிக்கும். கும்பலக்கணத்திற்கு வந்து நாலு எட்டு பன்னிரெண்டு பாதிக்கும். என்ன காரணம்னா இந்த கும்பம் என்பது என்ன சொல்கிறோன்னா காமலக்கணம். காமலக்கணத்திற்கு வந்து நாலு எட்டு பன்னிரெண்டு கண்டிப்பாக பாதிக்கப்படும். என்ன காரணம் என்பது சுகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அயனசயன போகஸ்தானத்தில் அங்கே ஒரு பிரச்சனை வந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து மீன லக்கணத்திற்கு, இந்த மீன லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு ஏழு பதினொன்று பாதிக்கும். இந்த மூணு ஏழு பதினொன்று என்பது ஒரு விருத்தி. மூ அதாவது மூணாம் இடமும் ஏழாம் இடமும் பதினோரு. மனைவி வந்த பிறகு தான் மனுஷனுக்கு வந்து வளர்ச்சி வரும். எப்படின்னா குழந்தை பெற்றா தான் நமக்கு வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிறது யாரால் வரும் அப்படின்னா மனைவியால் தான் வரும். அப்போ மூணு ஏழு பதினொன்று என்பது என்ன சொல்கிறான்னா வந்து விருத்தி ஸ்தானங்கள் பாதிக்கப்படும். ஒன்று மனைவியுடைய உடல்நிலை பாதிக்கப்படலாம், அல்லது என்ன சொல்கிறோம் நம்ம இளைய சகோதரன் நம்ம தைரியமே பாதிக்கும். மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய போகஸ்தானம். அந்த தைரிய வீரிய போகஸ்தானம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா பாதிக்கப்படும். அதற்கடுத்து லாபஸ்தானம், கண்டிப்பாக ஒரு லாப வரவுகள் வந்து வரவேண்டியது இருந்திருக்கும். அந்த வரவேண்டியது இருந்திருக்கிற காலம் வந்து என்ன சொன்னான்னா இந்த அமாவாசை தோஷம். சார், அமாவாசை ஏதாவது ஒரு கட்டத்தில் தான் வந்து என்ன சொன்னால் ஏற்படுது. என்ன இன்னைக்கு இந்த அமாவாசை என்பது என்பது என்ன சொன்னான்னா வந்து ரிஷப லக்கணத்தில் தானே சார் ஏற்படுது. அப்போ ஏன் சார் வந்து நாங்கள்லாம் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது வந்து அமாவாசை என்பது சந்திரன் முழுமையாக வாஸ் அவுட் ஆகிற நாள். அப்போ சந்திரன் முழுமையாக வாஸ் அவுட் ஆகிற நாள் வந்து அமாவாசை. அப்போ எப்போ சதுர்த்தசி திதியிலிருந்து பாட்டுமை, அதாவது பாட்டுமை என்பது சதுர்த்தசி, அமாவாசை, பாட்டுமை, இந்த மூணு நாட்களில் வந்து சந்திரன் வந்து பலம் சுத்தமாக இழந்துருவார். அப்போ அந்த சந்திரனுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது யார்? யார் சக்தியை கொடுப்பா? சந்திரனுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு எந்த கட்டத்தில் இருக்குது? ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, கன்னியில் அஸ்த நட்சத்திரம் இருக்குது, மகரத்தில் திருவோண நட்சத்திரம் இருக்குது. இந்த இடங்கள் ஃபுல்லாகவே அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா இப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். நீங்கள் ஒரு கிரகம் வந்து வலிமை இழந்து விட்டது என்று சொன்னால் அந்த நட்சத்திரங்களும் வலிமையை வலிமை இழந்துரும். அதாவது வந்து சந்திரன் என்று சொன்னால் யார்? ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த மூணு நட்சத்திரங்களும் சந்திரன் நீசம், சந்திரன் நீசமான ஜாதகமாக இருந்தாலும் சரி, சந்திரன் அமாவாசைக்குள் போய் வந்து மாட்டிக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய மூ அவருடைய மூணு நட்சத்திரமும் உங்களுக்கு எந்த ஆதிபத்தியமுடைய கட்டமாக வருகிறதோ அந்த இடம் பாதிக்கப்படும். அவர் அந்த மூணு நாளைக்கு பிறகுதான் அந்த கட்டங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் லக்கணம் போட்டு சொன்னேன். அதாவது வந்து நெருப்பு லக்கணத்திற்கு என்ன, மண் மண் லக்கணத்திற்கு என்ன, காம லக்கணத்திற்கு என்ன, ஜல லக்கணத்திற்கு என்ன. இது நீங்கள் எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அந்த லக்கணத்திற்கு சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கின்ற இடங்கள் தான் இது பூரா. நான் இப்போ சொன்னது பூரா. அப்போ இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஏன்டா வந்து ஒரு மனுஷன் வந்து எல்லாருக்கும் ஒரே ரீதியாக பாதிக்கப்படுவதில்லை. எல்லாருக்கும் ஒரே ரீதியாக பாதித்தா அமாவாசை என்று சொன்னால் எல்லாரும் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து பைத்தியம் கணக்காக அலைஞ்சிட்டு இருக்கான், கிடையாது. அப்போ ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்த நபர்களுக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் பிறந்த லக்கணத்திற்கு சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்கிறதோ அந்த இடம் பூரா அப்படி ஆஃப் ஆயிரும். ஏன்னா ஒரு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தாய் யார்? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தாய் யாருன்னா அந்தந்த கிரகங்களே. இப்போ சனியோடைய நட்சத்திரத்திற்கு வந்து தாய் யார்? சனிதான். சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றாருன்னா ஸ்டெம் செல்ஸ் யார்? சூரியன் தான். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரத்திற்கு வந்து ஸ்டெம் செல்ஸ் யார்? ராகு. கேதுவோடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு ஜாதகத்தில் சூரியன் நீசமாக இருந்து விட்டான் என்று சொன்னால் அந்த ஜாதகத்தில் சூரியன் நீசம், பட்டு அவனுக்கு எங்கெங்கெல்லாம் அந்த அவனுடைய லக்கணத்துக்கு சூரியன் சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல அவனுக்கு வீக்கு தான், வீக்கு தான். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா உனக்கு யார் உயிர் கொடுக்க வேண்டுமோ, சூரியன் உயிர் கொடுக்க வேண்டியவன் நீசமாக இருந்து உன்னுடைய லக்கணத்திற்கு சூரியன் என்ன ஆதிபத்தியமோ அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்ல உனக்கு வீக் தான். அதனால தான் நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோம், சூரியன் நீசமானால் என்ன செய்யணும், தானம் என்ன தானம் பண்ணணும், சந்திரன் நீசமானால் என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம எங்கேருந்தோ எங்கே இருந்தாலும் தேவையில்லை, கொஞ்சம் மூளையை வந்து என்ன சொல்கிறோம், நூறு பெர்சன்ட் இந்த மண்டைக்குள்ளே மூளை இருக்குது, அஞ்சு பெர்சன்ட் கூட நம்ம செயல்படுத்தலை. அப்போ நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், இதற்குள் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. அப்போ நம்ம அதனால தான் நட்சத்திரங்களை வந்து நட்சத்திரங்களுக்குண்டான வலிமையை கொடுக்கக்கூடியது அந்த கிரகங்களே. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து சூரியன் போகும்போது எவ்வளோ வலிமையாக இருக்கும் அந்த அந்த கட்டங்கள் வந்து என்ன சொல்ற, இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் இப்போ சூரியன் இருந்து தள்ளி போயிட்டார். ஆனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் சூரியன் இருக்கும்போது அங்கே என்ன செய்யும், கார்த்திகை உத்தரம் உத்தராடம் உங்களுக்கு எந்த கட்டமாக இருக்கிறதோ அந்த கட்டத்தில் ஒரு மேன்மை அடைஞ்சிருவீங்க. ஏன்னா அதற்கு கொண்டாட்டம் இயற்கை மழை மாதிரி. எல்லாருக்கும் செடிக்கு தண்ணி ஊற்றிருப்போம். ஆனால் மழை பெஞ்சு ஒரு நாலு நாள் கழித்து போய் பாருங்கள் தோட்டத்தை, அப்படியே என்னமோ வந்து என்ன சொல்லணும், உலகத்தில் இல்லாத அதிசயமாக அப்படி ஜல்லுன்னு எந்திரிச்சு நிற்கும். ஆனால் நம்ம விடிய விடிய தண்ணி ஊற்றிருப்போம். அதனால தான் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ரொம்ப வந்து அதிகமான தொடர்பு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கிரகங்கள் தான். அதனால தான் அமாவாசை அன்று சந்திரன் வந்து என்ன சொல்கிறான், செயலிழந்து போகும்போது அந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அந்த இடம் பூரா செயலிழந்து விடும். அதனால் இதை கவனமாக நீங்கள் பார்த்து கொண்டு தான் ஆக வேண்டும். எல்லாத்துக்கும் விளக்கமாக சொல்லியாச்சு. இது வந்து ஒரு புரிகின்ற விஷயந்தான், புரியாத விஷயங்கள்லாம் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.